ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இது வந்து மீந்த சாதம். சாதம் வடித்து அது மீந்தி போ மிஞ்சி போனது அது தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இதை போட்டு மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சால்ட் வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு வேணுங்கிற சால்ட்டை நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதில் சால்ட்டு போட்டாச்சு, மிக்சியில் போட்டிருக்கேன், கிரைண்ட் பண்ணிடலாம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன் அதில். அதுக்கப்புறமா வந்து லெமன் தான் அதில் புழியணும். லெமன் இல்லைங்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன், இந்த வினிகர் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் கலக்கிக்க போகிறேன். தண்ணி ஊற்றுறதுனால டைல்யூட் ஆயிடுச்சு. டைல்யூட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இது வந்து கொஞ்சம் திக்னஸ் வேணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால இது திக்னஸ் வர வரைக்கும் இந்த மாதிரி வந்து கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறமா திக்கானதுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா பார்க்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக் கவரில் இப்போ வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வெயிலில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வெயிலில் வைக்கிற டைமில் நான் வைக்கல, அதனால இந்த கவர்லேயே வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டேன். நாளைக்கு எடுத்துன்னு போய் வெயிலில் வச்சுடுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, அப்போ தான் ஈஸியாக காயும். இல்லைன்னா காயறதுக்கு லேட் ஆகும்.